பச்சை நிறமே பச்சை நிறமே இச்சை ஊட்டும் பச்சை நிறமே புல்லின் சிரிப்பும் பச்சை.
நான் உங்கள் கிருஷா. இன்றைக்கு வந்து நான் இந்த யூடியூப் சேனல்ல வந்து சுவிஸ்ல இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி நூடுல்ஸ் செய்யறேன்னு சொல்லி தான் காட்ட போறேன். அதுக்கு வந்து நான் இந்த நூடுல்ஸை யூஸ் பண்ண போறேன். நீங்கள் வந்து எந்த விதமான நூடுல்ஸாக இருந்தாலும் போட்டுக்கொள்ளலாம். அதே நேரம் வந்து பஸ்தாவும் நீங்கள் இதில் போட்டு செய்யலாம். நூடுல்ஸில் வந்து இன்றைக்கு நான் சேர்த்துக்கொள்ள போகிற பொருள் வந்து தோன் ஃபிஷ். இதை வந்து நாங்கள் டொச்சியில் அப்படித்தான் சொல்லுவோம். தமிழில் வந்து நீங்கள் மீண்டி டின் ஃபிஷ் எப்படின்னாலும் சொல்லிக் கொள்வீங்க. அதோட வந்து சேர்க்க போகிற பொருட்கள் என்னன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. பெப்பரோனிங்கன்னு நாங்கள் சொல்லுவோம். ஆனால் வந்து குடமிளகாய், இது வந்து கறி மிளகாய். நான் வந்து இன்றைக்கு ரெண்டு நிறத்தில் எடுத்திருக்கிறேன். பச்சை குடைமிளகாய், சிவப்பு குடைமிளகாய். அடுத்ததாக வந்து இதை வந்து நாங்கள் டொமேட்டன் சோஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து தக்காளியை பச்சையாக அரைச்சி எடுத்த சோஸ் உண்டு. அடுத்ததாக வந்து லீக்ஸ் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன், வெங்காயம் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன், கேரட் வந்து வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து நாங்கள் சொக்கட்டி என்று சொல்லுவோம். அதையும் நான் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். சொக்கட்டி என்று சொல்றதுக்கு எனக்கு தமிழ்ல என்ன பேருன்னு சொல்லி தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்ப வாங்க பாப்போம் நாங்கள் எப்படி இந்த நூடுல்ஸ் செய்யறோம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதல்ல நீங்க இப்பதான் இந்த யூடியூப் சேனலை பாக்குறீங்கன்னு சொல்லி சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
முதல்ல வந்து நாங்கள் நூடுல்ஸ் அவிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இதுதான் சரியான பதம், பார்த்துக்கொள்ளுங்கோ. இந்த பதத்தில் இறக்கி அதை நாங்கள் வடித்து எடுத்து ஒருக்கா குளிர் தண்ணியில் கழுவி எடுப்போம். கழுவி எடுத்தால் சாஃப்டாக இருக்கும். அடுத்ததாக சட்டியில் ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. மிரக்கறி கலவாக சேர்த்துட்டு முதல்ல வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு லீக்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்கோ. பிறகு கேரட் சேர்த்துக்கொள்ளுங்கோ. அதுக்கு பிறகு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற சொக்கட்டியை சேர்த்துக்கொள்ளுவோம். மிரக்கறி கலவாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்ல வடிவாக அதை ஒருக்கா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம்.
அடுப்பு.
அதுக்கு பிறகு நாங்கள் மீண்டினை இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளுவோம். அதையும் நாங்கள் வடிவாக ஒருக்கா மிக்ஸ் பண்ணுவோம். அதுக்கு பிறகு அதை நாங்கள் ஒரு டூ மினிட்ஸுக்கு இப்படி குக்காக விடுவோம். மரக்கறி கொஞ்சம் நல்ல வடிவாக விஞ்சு வர மாதிரி. அதுக்கு பிறகு தான் நாங்கள் தக்காளி சோஸ் சேர்த்துக்கொள்ள போகிறோம். தக்காளி சோஸ் வந்து கொஞ்சம் கூட இருந்தால் நூடுல்ஸுன்ற டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். பிறகு நாங்கள் உப்பு சேர்த்து மிளகுத்தூளும் சேர்த்துக்கொள்ளுவோம். உங்களோட கேரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்ளலாம். மரக்கறியோட சோஸ் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்ல வடிவாக அதையும் கலந்து விட்டு கொள்ளுங்கோ.
நல்லா மிக்ஸ் ஆகின பிறகு சோஸும் குக் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி கொதிக்க விட்டு எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் அவிச்சு எடுத்த நூடுல்ஸை அதுக்குள்ளே சேர்த்து அதையும் நல்ல வடிவாக சோஸ், மரக்கறி, நூடுல்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்ல வடிவாக கலந்து எடுத்து கொள்ளுவோம். அதுக்கு பிறகு நான் குடமிளகாய் சேர்த்து கொண்டேன். நான் முதலாவதாக பச்சை குடமிளகாயை போட்டு அதுக்கு பிறகு வெட்டி வச்சிருக்கிற சிவப்பு குடமிளகாயையும் போட்டுட்டு பிறகு நான் கறி மிளகாயையும் போட்டு கொண்டேன். நான் இப்போ இது எல்லாத்தையும் எங்களோட நூடுல்ஸோட நல்ல வடிவாக கலந்தெடுத்து கொள்ளுவோம். எல்லாம் நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். அவ்வளவுதான், எங்களோட நூடுல்ஸ் ரெடி ஆயிட்டுது. கண்டிப்பாக நீங்களும் செய்து பாருங்கோ. இது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும், எல்லாருக்கும் கூட பிடிக்கும், சின்ன பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவினம். எந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கோ.